லத்தீன் அமெரிக்க நாடுகள் அத்தனையும் ஒன்றிணைந்து ஒரு காமனான இராணுவ படையை உருவாக்க வேண்டும் என்கிற அறிவிப்பை கொலம்பியாவினுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். கொலம்பியாவை நாங்கள் கைப்பற்றுவோம்னு அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலை ஒரு கிரேட்டர் இஸ்ரேலா மாத்துறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதனால அமெரிக்காவோட உதவியே இல்லாம நாங்கள் சொந்தமாக ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் நம்ம இருக்கிறோம். இந்த நிலையில கடந்த இரண்டு ஆண்டுகளாக, அதிலும் குறிப்பாக அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி பொறுப்பெடுத்ததில் இருந்து உலகம் முழுவதும் பலவிதமான பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து வருவதை நீங்க பார்க்க முடியும். குறிப்பாக காசாவில் இரண்டு ஆண்டு கால யுத்தத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்து வந்தது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டார்கள். இரண்டு லட்சத்துக்கு உட்பட்ட அப்பாவி சகோதரர்கள் படுகாயமடைந்தார்கள். முழு காசாவுமே அழித்து நாசமாக்கப்பட்டது. காசாவில் ஆரம்பித்த அந்த அழிவு தொடர்ந்தும் தாங்கள் தான் இந்த உலகத்தின் ரூலர்ஸாக இருக்கணும், உலகத்தை நாங்கள் தான் கட்டுப்படுத்தணும் என்கிற வகையில் உலகம் முழுவதும் பலவிதமான பிரச்சனைகளையும் அமெரிக்கா, இஸ்ரேல் உள்ளிட்ட இந்த வல்லாதிக்க கூட்டணி செய்து வருவதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக காசா யுத்தம், அதை தொடர்ந்து லெபனான் ஹிஸ்புல்லாக்களுடனான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சண்டைகள், லெபனானுடைய பல பகுதிகள் மேலையும் அவர்கள் தாக்குதல் நடத்தியது. அதே போன்று ஈரானை வம்புக்கிழுத்து ஈரானோடு ஒரு பன்னிரண்டு நாள் வார் நடைபெற்றது. பன்னிரண்டு நாள் ஈரான் மேல தாக்குதல்களை நடத்தினார்கள், பதில் தாக்குதல்களை ஈரான் நடத்தியது. அதே போன்று ஹூத்திகளோடு நடைபெற்ற சண்டையில பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் படைப்பிரிவு வந்தது. அதற்கு எதிராக, ஹவுதீஸுக்கு எதிராக பலத்த தாக்குதல்களை இஸ்ரேலுடைய இராணுவம் நடத்தி இருந்தது. அதே மாதிரி சிரியாவினுடைய வீழ்ச்சி, சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி இருந்தது. சிரியா வழியாகத்தான் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆயுதம் எல்லாம் ஈரான்ல இருந்து கைமாறி கொண்டிருந்த நிலையில சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி பறிக்கப்படுகிறது, வீழ்த்தப்படுகிறது. உலகம் முழுவதும் தேடப்படக்கூடிய I S பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட அகமது அல் ஷாரா என்கிறவருடைய தலைமையில தான் சிரியாவில் பஷர் அல் அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. இன்றைக்கு அகமது அல் ஷாரா பயங்கரவாத முத்திரை குத்தப்பட்டவர் இன்றைக்கு ஒரு நாட்டின் அதிபராக அமெரிக்காவாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி யமன்ல இருக்கக்கூடிய சவுதி ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகளுக்கும் யுஏயினுடைய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகளுக்கும் இடையிலான சண்டை தற்போது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. சவுதி ஆதரவு பெற்றவர்களை மொத்தமாக ஆளக்கூடிய நிலைக்கு அந்த பகுதிகள் வந்திருக்கிறது. இந்த சண்டைகளும் இந்த காலகட்டத்துக்குள்ள நடந்து வரக்கூடிய நேரத்தில் தான் சோமாலியாவினுடைய சோமாலிலாந்த தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு உலகத்தில் யாருமே அங்கீகரிக்காத ஒரு பகுதியை நாங்கள் நாடாக அங்கீகரிக்கிறோம்னு காசா மக்களை அங்கே விரட்டி அடிக்கிறதுக்காக வேண்டி இஸ்ரேல் அந்த அங்கீகாரத்தை கொடுத்ததும் இந்த காலகட்டத்துக்குள்ள நடந்து ஏறி இருக்கிற அதே நேரம் சூடானுக்குள்ள ஒரு உள்நாட்டு யுத்தம் நடைபெற்று வருகிறது. அதிலே சூடானுடைய அரசுக்கு எதிராக ஆயுதமேந்தி தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய பிரிவினருக்கு யுஏயினுடைய அரசு தொடர்ந்து உதவிகளை செய்து வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா வார் உச்சகட்டமாக நடந்து வருகிறது. உக்ரைனுடைய இருபது சதவீதத்துக்கு மேற்பட்ட நிலப்பரப்புகளை ரஷ்யா கைப்பற்றி இருக்கிறது. ஆயிரம் நாட்களை தாண்டிய ஒரு பாரிய யுத்தமாக அந்த யுத்தமும் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் தான் கம்போடியா தாய்லாந்துக்கு இடையிலான சண்டைகள் இன்னும் முடிந்த பாடில்லை. மியன்மர்ல நடைபெற்று வரக்கூடிய உள்நாட்டு சண்டைகள் முடிந்த பாடில்லை. அங்கிருக்கக்கூடிய ரோஹிங்கிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் தொடர்ந்து வரக்கூடிய அதே நேரத்தில் வெனிசுவேலா ஜனாதிபதியை அமெரிக்க அதிபருடைய கட்டளையின் கீழ் அமெரிக்க படைகள் சென்று கடத்தி விட்டு வந்திருக்கின்றன. வெனிசுவேலா மேல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். கொலம்பியா, மெக்சிகோ, கிரீன்லாந்து, கியூபா ஆகிய நாடுகள் மேல தாக்குதல்களை நடத்துவோம் என்று அமெரிக்கா மிரட்டி கொண்டிருக்கிறது. ஈரானுக்குள்ள ஒரு உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆல்ரெடி ஈரானுக்குள்ள ஒரு எக்கானமிக் கிரைசிஸ் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை பயன்படுத்தி மொசாதும் அமெரிக்காவினுடைய சிஐஏயும் இணைந்து ஈரானுடைய ஆட்சியை நாசப்படுத்தும் விதமான வேலைகளை தொடர்ந்து செய்து வரக்கூடிய நாட்களாக இன்றைய நாட்களை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் பங்களாதேஷ்ல ஒரு பெரியோரு புரட்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பிறகு மீண்டும் பங்களாதேஷ்ல ஒரு குழப்பம் ஏற்பட்டு பிறகு மிகப்பெரியதொரு அமைதி திரும்பியதற்கு பிறகு தற்போது எப்படியாவது பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்கிற ஒரு ஏகாதிபத்திய போட்டி பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடைபெற்று வருவது நமக்கு தெரியும். அதே போன்று பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நேரடி யுத்தம் ஆறு நாட்கள் நடைபெற்றது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இடையில யுத்தங்கள் நடைபெற்றதும் இந்த காலகட்டத்துக்குள்ள நடந்தேறி இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டியலை நம்ம போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக உலகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது, அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறது என்பதுதான் ஆச்சரியமான பல கேள்விகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஏன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ஏகாதிபத்தியத்தை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அதே போன்றுதான் மற்ற நாடுகளும் சாதாரண நாடுகளை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாங்க. சாதாரண நாடுகளாக இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் அடிமையாக இருக்க முடியாது, மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை நோக்கி நகர முடியாது, எங்க நாட்டை நாங்கள் தான் ஆளணுங்கிற இடத்துல நிற்கிறாங்க. அது நியாயமும் கூட. லத்தீன் அமெரிக்க நாடுகள் அத்தனையும் ஒன்றிணைந்து ஒரு காமனான இராணுவ படையை உருவாக்க வேண்டும் என்கிற அறிவிப்பை கொலம்பியாவினுடைய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். கொலம்பியாவை நாங்கள் கைப்பற்றுவோம்னு அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கொலம்பியன் பிரசிடென்ட்டுக்கும் அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கு. இரண்டு பேருமே நேருக்கு நேராக சந்தித்துக் கொள்வார்கள் என்கிற கதையாடல்களும் வரக்கூடிய நேரத்தில் தான் பொதுவாக லத்தீன் அமெரிக்க நாடுகளை ஆக்கிரமிப்பதற்கு அமெரிக்கா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் இருக்கிறது. எனவே எவனோ ஒருத்தன் போதைப் பொருள் கடத்துகிறான், அதை சாக்கா வச்சுக்கிட்டு நம்ம நாடுகளை அமெரிக்கா ஆக்கிரமிக்க நினைக்குது. அதை தடுக்கணுமாக இருந்தால் அந்த போதை கும்பல்களை மொத்தமாக நம்ம இல்லாமல் அழி அழிச்சிடணும். அதனால நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு இராணுவ படையை உருவாக்க வேண்டும் என்கிற அழைப்பை இன்றைக்கு குஸ்டாவோ பெட்ரோ கொலம்பியாவினுடைய அதிபர் விடுத்திருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில தான் சர்ச்சைக்குரிய மிகவும் சர்வதேச பார்வையை உண்டாக்கிய காசாவினுடைய யுத்தம் முடிவுற்று சமாதான நிலை தொடரக்கூடிய நேரத்தில் மீண்டும் மீண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளையும் தலைவர்களையும் இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய டேங்க் எதிர்ப்பு படைப்பிரிவு, அதாவது இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகள் இருக்குதா இல்லையா, இந்த மெர்காவா டேங்குகளுக்கு எதிராக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு தனி படைப்பிரிவு இருக்கிறாங்க. அந்த படைப்பிரிவினுடைய தலைவராக செயல்பட்டவராக சொல்லப்படக்கூடிய கமால் அப்துல் ரஹ்மான் முகமது அவாத் என்கிற தளபதியை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதே போன்று அகமது தப்பாத் என்கிற ஆயுத உற்பத்தி பிரிவினுடைய தலைமையிடத்தில் இருக்கக்கூடிய ஒருவரையும் நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற ஒரு அறிவிப்பையும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. முதல்ல இது மிகப்பெரிய ஒரு யுத்த நிறுத்த மீறல். இந்த நேரத்தில் யாரை நோக்கியும் அவங்க தாக்குதல் நடத்தக்கூடாது. ஆனால் மீண்டும் மீண்டும் அவங்க தாக்குதல் நடத்தி வர்றாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பொறுத்தவரை இவர்களுடைய மரணத்தை அவர்கள் இன்னும் உறுதி செய்யவில்லை. உறுதி செய்யாத நிலையில தொடர்ந்தும் பாலஸ்தீனத்துக்குள்ளே இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறுகிறது, அநியாயத்திற்கு மேல் அநியாயம் செய்கிறது. இது யுத்த நிறுத்தத்தை மொத்தமாக மீறுகிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டால் நாங்களும் எதிர்த்தாக்குதலை நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும் என்பதை ஒரு எச்சரிக்கையாகவே அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவுக்குள்ள எங்களுடைய மிகப்பெரிய திட்டமே காசாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை மொத்தமாக கீழே வைக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அவரு பிரித்தானியாவினுடைய பிரபல ஊடகம் ஒன்றுக்கு அவர் வழங்கியிருக்கக்கூடிய பேட்டியில தான் இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. காசாவில இருந்து இஸ்ரேலிய படைகள் பின்வாங்குவதை பற்றியோ அல்லது இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்திற்கு நகர்வதை பற்றியோ எந்த தகவல்களையும் வெளியிடாமல் இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த செய்தியை அவர் வெளியிட்டிருக்கிறார் என்கிற நிலையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் பதினான்கு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், பதினேழு அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி எது என்னன்னு கேட்டா, எதிர்வருகிற பத்து ஆண்டுகளுக்குள்ளாக அமெரிக்காவினுடைய ஆயுத உதவிகள் இல்லாமல் இஸ்ரேலே மொத்தமான ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்குவேன். என் மேல அவதூறான இட்டுக்கட்டிய குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார்கள், ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கிறார்கள், நான் குற்றவாளி அல்ல, அதே நேரத்தில் நான் இஸ்ரேலை ஒரு கிரேட்டர் இஸ்ரேலா மாத்துறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால அமெரிக்காவோட உதவியே இல்லாம நாங்கள் சொந்தமாக ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முதிர்ச்சி அடைந்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அவர் அளித்திருக்கக்கூடிய பேட்டியில சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாம, எதிர்வருகிற ஒரு தசாப்தத்திற்குள்ளாக, ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளாக ஒன் ட்ரில்லியன் டாலர்களை எங்களுடைய முதலீடுகள் எட்ட வேண்டும், எங்க வருமானமாக அது இருக்கணும் என்பதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறது என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார். இஸ்ரேலை பொறுத்தவரை அவருடைய மிகப்பெரிய வருமானமே ஆயுத உற்பத்தி தான். அதுல இருந்து தான் இவ்வளவு பெரிய தொகையை நாங்கள் ஈட்டணும் என்று சொல்லி எங்களுடைய இலக்காக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பாலஸ்தீனம் என்கிற பெருபூமியில இருந்து அபகரித்து உருவாக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நாட்டை பொறுத்தவரையில இந்த நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளில் இருந்து ஆயுதங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. ஆயுதம் வாங்குவதற்கு மேலதிகமாக பணங்களையும் அவங்க கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மேலதிகமாக அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தமும் எட்டப்பட்டிருந்தது. ஆயுத ஒப்பந்தங்கள், ஆயுதம் வாங்குவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் three point eight billion U S டாலர்களை இஸ்ரேலுக்காக அமெரிக்கா கொடுக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஆயுதம் வாங்குறதுக்கு மட்டுமே மூன்று புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஃப்ரீயா கொடுக்கும் என்கிற ஒரு ஒப்பந்தத்தையும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நாடு ஐஎம்எஃப் இருந்து மொத்த நாட்டை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக வேண்டிய வெறும் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தான் கடன் கேட்டிருக்கிறோம். அதை கேட்டாலே நாங்கள் கொஞ்சம் மேலே வந்துருவோம் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. ஆனால் ஏழு பில்லியனுங்கிறது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ரெண்டு வருஷத்துக்கு ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய காசு ஆயுதம் வாங்குறதுக்காக. ஆயுதம் வாங்கி அடுத்த நாட்டுக்குள்ள பிரச்சனையை பண்ணு, அடுத்த நாட்டுக்கு அட்டாக் பண்ணு, அப்பாவி பொதுமக்களை கொல்லு என்பதற்காக கொடுக்கக்கூடிய பணமாக இருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் இந்த தொகை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு பட்ஜெட்ல பதினைந்து சதவீதமாக இருக்கிறது என்கிற தகவல்களும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இதை தாண்டி ஃப்ரீயாக அயன்டோம் சிஸ்டம் கொடுக்குறாங்க, ஏரோ சிஸ்டம் கொடுக்குறாங்க, தேட் என்ற ஒரு சிஸ்டம் எல்லாம் ஃப்ரீயாகவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் தான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த அரபிகளை அடக்கிறதுக்கான ஒரே ஆயுதமாக அமெரிக்காவிடத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க, கொத்தடிமைகளாக இருக்கிறார்கள். அமெரிக்காக்காரங்களுக்கு மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அரபு நாடுகளை அடங்க வைக்கணும்னா இஸ்ரேல்காரன் தேவைங்கிறதுனால தான் இவ்வளவையும் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதே நேரத்தில் இதை புரியாத அரபிகள் என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எல்லா காசையும் கொண்டு அமெரிக்கால கொட்டி கொண்டிருக்கிறாங்க என்று சொன்னா யாருக்கு மூளை இருக்கிறது யாருக்கு மூளை இல்லை என்பதையும் சிந்திக்கிற திறன் இல்லை என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாண்டி இஸ்ரேல் ஈரானுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்குவதற்கு முயற்சி பண்ணுகிறது. ஏன்னா பன்னிரண்டு நாள் வார்ல ஈரான் இடத்துல இஸ்ரேல் கடுமையான அடி வாங்கிட்டாங்க, தோல்வி அடைஞ்சிட்டாங்க யுத்தத்தில். அமெரிக்காவுக்கும் அது தெரியும். அதனால ஈரானை யுத்தம் செய்து அடக்க முடியாது, யுத்தத்தில் ஈரானை வெல்ல முடியாது என்பது மிக தெளிவாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் புரிந்து கொண்ட உண்மைகளாக இருக்கிறது. எனவேதான் ஈரானோட யுத்தம் பண்றதை விட உள்நாட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணி ஆட்சியையே கவிழ்த்து ஒரு டம்மி பீஸுகளை ஆட்சிக்கு கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா நம்ம சொல்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்கிறதுக்காக உள்நாட்டு குழப்பத்தை தூண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஈரான் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் பரவி இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள் பிரகாரம், குறிப்பாக தெஹ்ரான் டைம் ஈரானுடைய அரச ஊடகங்களை வெளியிடக்கூடிய தகவல்கள் பிரகாரம், ஈரானுடைய பல மாகாணங்களிலும் சின்னதாக பெரிதாக என்று பல ஆர்ப்பாட்டங்கள் அரசுக்கு எதிராக நடைபெற்று வருகிறது. அது எக்கானமிக் கிரைசிஸ் காரணமாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள். இந்த ஆர்ப்பாட்டங்களுக்குள்ள கிளர்ச்சியாளர்களை உள்ள நுழைச்சி, ஆயுததாரிகளை உள்ள நுழைச்சி அதை வன்முறையாக மாற்றுகிற வேலையை மொசாதும் சிஐஏயும் திட்டமிட்டு செய்து வரக்கூடிய காட்சிகளை ஈரானுடைய ஐஆர்ஜிசி, ஈரானுடைய ராணுவ பிரிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வீடியோக்களை ஈரானுடைய அரசு ஊடகங்கள் எல்லாம் ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஈரான்ல ஒரு நிம்மதியற்ற நிலையை உண்டாக்குவதற்கு இந்த நாடுகள் எல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஈரான் சார்பாக ஈரானுடைய தூதுவராக, ஐநாவினுடைய தூதுவராக இருக்கக்கூடியவர் கூட இன்றைக்கு கடுமையாக இதை கண்டித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஆயத்துல்லா அலி ஹாமனி நாட்டை விட்டு ஓடிட்டாரு அல்லது தப்பி போயிட்டாரு, அவரை கடத்திட்டாங்க, அவரை கொண்டுட்டாங்கிற செய்திகள் எல்லாம் ஒவ்வொருவரும் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி எந்த தகவல்களும் இதுவரைக்கும் கிடையாது. ஆயத்துல்லா அலி ஹாமனி தெஹ்ரான்ல தான் இருக்கிறாரு. நேற்றைய வெள்ளிக்கிழமை அவர் மக்களுக்கு மத்தியில் உரையாற்றி இருந்த செய்திகள் எல்லாம் நேற்றைய வீடியோவிலேயே நம்ம சொல்லியிருந்த நிலையில தான் பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்கு நாடுகள் கூட ஈரான் ஜனநாயகத்தை முடக்குகிறது என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்திருக்கிறாங்க. என்னன்னா, ஈரான் வந்து ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குது, மக்களை போராட விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தக்கூடியவங்க யாராவது மக்களை போராட விட்டுருக்கிறாங்களா? மக்கள் போராட்டத்தை இவங்க தடுத்ததே கிடையாதா? ஆனால் ஈரான் வந்து மக்கள் போராட்டத்தை தடுக்குதுன்னு சொல்லி உலகத்துக்கு சொல்லி அதனூடாக ஈரான்ல ஜனநாயகம் இல்லை, எனவே ஈரான்ல ஆட்சி மாற்றம் வரணுங்கிறது தான் இந்த எல்லா நாடுகளுக்கும் தேவை. ஏன்னா இந்த மிடில் ஈஸ்ட், ஈரான் வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி கிடையாது, பெர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய கண்ட்ரி. ஆனால் மிடில் ஈஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஈரானையும் சேர்த்து அந்த அந்த சரௌண்டிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு பயப்படாத, மேற்கு நாடுகளுக்கு பயப்படாத, நீ என்ன சொன்னா நாங்கள் இப்படி தாண்டா இருப்போம், எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுவோம், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்கடான்னு சொல்லி இஸ்ரேலோட ஒன் டு ஒன் சண்டை பிடிச்ச ஒரே நாடு ஈரானாக இருக்கிறது. எனவே இஸ்ரேலால ஈரானை தாக்கு பிடிக்க முடியலை. இப்படி ஒரு போராட்டத்தை உண்டாக்கி ஆட்சியை கவிழ்த்தரலாம்ங்கிறதுக்காக இப்படியான ஒர்க்குகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு ஈரானுடைய புரட்சிகர காவல் படையினுடைய உளவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல யுத்தத்தால ஜெயிக்க முடியாததை தற்போது உள்நாட்டு குழப்பத்தால ஜெயிக்கிறதுக்கு பார்க்கறாங்க. அதை செய்யறதுக்கு நாங்கள் விட மாட்டோம், முடிந்த வரைக்கும் போராட்டக்காரர்களுக்கான ஜனநாயக உரிமைகள் கொடுக்கப்படுகிற அதே நேரம் வன்முறையை தடுப்பதில் எங்களுடைய இராணுவம் மிக கவனமாக இருக்கிறது என்கிற செய்திகளை அவங்க சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், வெனிசுவேலா பிரச்சனையோட ஒட்டி ரஷ்யாவினுடைய ஒரு கப்பலையும் அமெரிக்கா சிறைப்பிடித்திருந்தது. அமெரிக்கனுடைய ஃபோர்ஸஸ் வெனிசுவேலாவிலிருந்து பெட்ரோல் எடுத்துக்கிட்டு வந்த கப்பலை தான் சிறைப்பிடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சவுத் ஆப்பிரிக்காவில் தென்னாப்பிரிக்க கடல் பரப்புகளில் சீனா, ரஷ்யா, ஈரான் உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரியதொரு இராணுவ பயிற்சியை நடத்த இருக்கிறார்கள். இந்த வாரம் நடைபெற இருக்கிறது. அதற்கான தயாரிப்புகளில் ஒவ்வொரு நாடுகளுடைய இராணுவ கப்பல்களும் அங்கே போயிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். இது சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கடற்பரப்புல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கப்பல்களாக இருக்கிறது. ஈரான், ரஷ்யா, சீனாவினுடைய கடற்படை கப்பல்கள். சீனா தான் உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான கடற்படையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க நாடாக இருக்குது. அமெரிக்காட்ட கூட அந்த மாதிரி கடற்படை கிடையாது. அமெரிக்காவில் ஒரு கப்பல் தயாரிக்கிற நேரத்தில் சீனா இருநூறு கப்பல்களை தயாரிக்கிறது என்கிற புள்ளி விவரங்களை எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இந்த கடற்படை வல்லமையை கொண்ட ஒரு நாடாக சீனா இருக்கக்கூடிய நேரத்தில் தான் சீனா, ரஷ்யா, ஈரான் ஆகிய மூன்று பெரும் நாடுகள், பலம் கொண்ட ஆயுத பலம் கொண்ட நாடுகள் மொத்தமாக என்ன பண்றாங்கன்னு கேட்டால் அந்த பிரிக்ஸ்ல வரக்கூடிய நாடுகள், இந்த நாடுகளோடு சேர்த்து பிரிக்ஸுக்குள்ள இந்தியா, யுஏஇ, அதே போன்று பிரேசில் உள்ளிட்ட நாடுகளும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ராணுவ பயிற்சியில் இந்தியா, பிரேசில், அதே போன்று யுஏஇ ஆகிய நாடுகள் கலந்து கொள்ளுமா இல்லையா என்கிற கேள்விகள் இருக்கு. ஏன்னா நேரடியாக அமெரிக்காவோட ஒரு முருகல் நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியா பின்வாங்குவதை போன்று தெரிகிறது, பிரேசில் பின்வாங்குவதை போன்று தெரிகிறது, அதே போன்று யுஏஇயும் பின்வாங்குவது திட்ட தெளிவாக தெரிகிறது. அவர்கள் கலந்து கொள்வார்களா இல்லையா என்பது வெளிப்படையாக தெரியாத நேரத்தில் தான் இந்த ஒரு மிகப்பெரிய கடற்படை பயிற்சியை சீனாவும் ரஷ்யாவும் ஈரானும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பது. என்ன மிகப்பெரியதொரு அழிவுகரமான காட்சியை நோக்கி அமெரிக்கா அத்தனை பேரையும் இழுத்து கொண்டு செல்வது தெரிகிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் ரொம்ப பரபரப்பானதாக இருக்க போகிறது. அல்லாஹ் தான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். யுத்தங்கள் அற்ற அமைதியை நோக்கி திரும்பக்கூடிய மக்களாக நாம் அத்தனை பேரும் ஒன்றுபட வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.